அம்பேத்கருடைய அரசியலில் பௌத்தம் எவ்வளவு முக்கிய பங்காற்றுகிறது என்பதை புரிந்து கொள்வது கடினத்திலும் கடினம். அந்த கடினத்தை அவர் கற்றறிந்து மிகச் சுலபமாக அந்த இலக்கை சென்றடைந்தார், கற்றறிந்தார். அம்பேத்கருடைய அரசியலை முன்னெடுத்து செல்வதில் மதம் எப்படிப்பட்ட முக்கிய பங்காற்றுகிறது என்பதை புரிந்து கொண்டதன் அடிப்படையில் தான் 2010ற்கு பிறகு பௌத்தத்தை மிக தீவிரமாக முன்னெடுக்க தொடங்கினார். தென்னிந்திய புத்த விகாரை மீட்டெடுப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டார். அந்த விகார் அயோத்திதாச பண்டிதரால் தொடங்கி வைக்கப்பட்டது. என்னுடைய பணிவான வணக்கம். மிக விரைவாக நோயுற்ற போதும் மருத்துவ சிகிச்சையில் இருந்த போதும் மிக விரைவாக இந்த நூலை எழுதி முடித்து அதற்கு ஒரு வெளியீட்டு விழாவையும் இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர் ஐயா கவிஞர் முத்துகிருஷ்ணன் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். என்னோடு இரவும் பகலும் அச்சகத்தில் இந்த நூல்களை வெளிக்கொண்டு வருவதில் அவர் ஆற்றிய பணிகள் அளவிடற்கரியது. அவர் இந்த நூலை மிக பொருத்தமான நேரத்தில் மிகச்சிறந்த ஒரு தலைப்பிட்டு இதை கொண்டு வந்திருக்கிறார். காலம் தந்த தலைவர். இது ஒரு புகழுக்காக சூட்டப்பட்ட ஒரு தலைப்பல்ல. உண்மையில் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அரசியலில் கால் வைத்து இயங்கத் தொடங்கிய காலத்திலிருந்து அவர் மறைவு வரைக்கும் அவர் ஆற்றிய பணிகளை நீங்கள் தொகுத்து பார்த்தீர்களேயானால் அது இதுகாரும் நடைபெற்று வந்த தலித் அரசியல் போக்கில் முற்றிலும் மாறுபட்டதாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை வெளியீடுகளிலும் அது பதிவாகியிருக்கிறது என்று நான் சொல்லுவேன். தமிழகத்தை பொறுத்தவரை 1991க்கு பிறகுதான் தலித் அரசியல் ஒரு புது வேகம் எடுத்தது. அதற்கு முன்னால் இந்திய குடியரசுக் கட்சி இந்தியா முழுவதிலும் விரிவான அரசியலை நடத்தி வந்தது, தேர்தலிலும் பங்கேற்று வந்தது. ஆனால் 1991க்கு பிறகு தலித் அரசியல், ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அரசியல் புது வேகம் எடுத்தது. அந்த வேகம் ஒடுக்குமுறைக்கு எதிராக ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்பு கேட்டு அந்த வேகம் இருந்தது.
அது ஏறத்தாழ 2010 வரையிலும், அதாவது ஒரு 30 ஆண்டுகள் என்று சொல்ல வேண்டும். இந்த 30 ஆண்டுகளில் ஆட்சி அதிகாரத்தை நோக்கிய பயணமாகவே அது இருந்தது. எதற்கெடுத்தாலும் ஆட்சி அதிகாரம், ஆட்சி அதிகாரம். பண்பாட்டு தளத்தில் மக்களை பாபாசாகேப் அம்பேத்கர் வலியுறுத்திய பௌத்தத்தை நோக்கி முன்னெடுத்து செல்வதில் எந்த முனைப்பும் காட்டப்படவில்லை, எந்த முனைப்பும் காட்டப்படவில்லை. தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு முதல் 10 ஆண்டுகள் பாபாசாகேப் அம்பேத்கருடைய சிந்தனை போக்கை, அவருடைய போராட்ட முறைகளை, அவர் முன்னெடுத்த செயல் திட்டங்களை கற்றறிவதில் செலவிட்டார், கற்றறிந்து கொள்வதில் செலவிட்டார். நான் எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, 2004 என்று நினைக்கிறேன். நானும் அவரும் ஒரு கருத்தரங்கில் இங்கே வியாசர்பாடி அருகே ஒரு மண்டபத்தில் பேசினோம். அப்பொழுது அவர் மேடையிலேயே குறிப்பிட்டார், அம்பேத்கரை பற்றி இனிமேல் தான் நான் வாசிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் ஒரு 10 ஆண்டுகளில் அம்பேத்கருடைய சிந்தனை தொகுப்பில் எந்த கருத்து எங்கே இருக்கிறது என்பதை ஒரு விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் கற்று தேர்ந்திருந்தார். பௌத்தத்தை கற்று தேர்ந்திருந்தார். அம்பேத்கருடைய அரசியலில் பௌத்தம் எவ்வளவு முக்கிய பங்காற்றுகிறது என்பதை புரிந்து கொள்வது கடினத்திலும் கடினம். அந்த கடினத்தை அவர் கற்றறிந்து மிகச் சுலபமாக அந்த இலக்கை சென்றடைந்தார், கற்றறிந்தார். அம்பேத்கருடைய அரசியலை முன்னெடுத்து செல்வதில் மதம் எப்படிப்பட்ட முக்கிய பங்காற்றுகிறது என்பதை புரிந்து கொண்டதன் அடிப்படையில் தான் 2010ற்கு பிறகு பௌத்தத்தை மிக தீவிரமாக முன்னெடுக்க தொடங்கினார். தென்னிந்திய புத்த விகாரை மீட்டெடுப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டார். அந்த விகார் அயோத்திதாச பண்டிதரால் தொடங்கி வைக்கப்பட்டது. தென்னிந்திய புத்த விகார் இங்கே பெரம்பூரில் இருந்தது. அதை மீட்டெடுப்பதற்கு அவர் எடுத்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. எனவே அந்த பெயரையாவது மீட்டெடுக்க வேண்டும், கட்டி காப்பாற்ற வேண்டும், உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவருடைய சொந்த முயற்சியில் பல லட்சங்கள் செலவு செய்து தென்னிந்திய புத்த விகாரை கட்டி எழுப்பினார். அது ஒரு அடையாள சின்னம். அது ஒடுக்கப்பட்ட மக்கள் பல நூறு ஆண்டு காலம் செய்து வந்த அரசியலினுடைய அடையாள சின்னம் அது. அதை புரிந்து கொண்டதினால் தான் அந்த விகாரை அவ்வளவு உயரத்தில் அவர் கட்டி எழுப்பினார். அதோடு மட்டும் நிற்காமல் தென்னிந்திய புத்த விகாரின் சார்பில் ஒரு பதிப்பகத்தை தொடங்க வேண்டும் என்ற கண்ணோட்டம் எப்படி அவருக்கு வந்தது?
அது ஒரு முக்கியமான கேள்வி. தென்னிந்திய புத்தவிகார் பெயரிலேயே அந்த பதிப்பகம் இயங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி சொன்னார் என்னிடம். அந்த பெயரில் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட கண்ணோட்டத்திற்கு அவர் வருவதற்கு காரணம் மூன்று இருந்தது. ஒன்று, கான்சிராம், தலைவர் கான்சிராமுடைய கொள்கையை, அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியல் வகுப்பினர், பழங்குடி வகுப்பினர், சிறுபான்மையினர், இந்த அனைத்து சமூகங்களையும் ஒன்றிணைத்து செல்வதற்கான அரசியல் தமிழகத்தில் இன்னும் முளைவிடவில்லை. அப்படிப்பட்ட அந்த உயிரோட்டமான கருத்தியலை தமிழ் சமூகத்தில் வளர்த்தெடுப்பதற்கு கான்சிராமனுடைய சிந்தனைகளை வேகமாக கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, பாபாசாகேப் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த கருத்தியலை, இந்திய சமூகத்தை ஜனநாயகப்படுத்துகிற கருத்தியலை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. இரண்டு. மூன்றாவது, ஆரிய சிந்தனை முறைக்கு எதிரான மாற்று சிந்தனை முறையை கற்றுக் கொடுத்த புத்தருடைய கோட்பாடுகளை சமூகத்தில் முன்னெடுத்து செல்ல வேண்டும். இந்த மூன்று கோட்பாடுகளையும் சமூகத்தில் முன்னெடுத்து அதற்கு ஊட்டுகிற பொழுதுதான் சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், பெரும்பான்மை மக்களினுடைய ஆட்சி அதிகாரத்தை நிறுவ முடியும் என்ற கோட்பாட்டை அவர் துல்லியமாக விளங்கி கொண்டார். அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய பணியும் அதுதான். சிறுபான்மை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்த பெரும்பான்மை சமூகத்தை ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வந்து அமர்த்தி சமூகத்தில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய கோட்பாடுகளை நிலை பெறச் செய்வதற்காகத்தான் இந்த பதிப்பகத்தை அவர் தொடங்கினார். நீங்கள் இங்கே வாசித்து பார்த்தீர்களானால் இங்கே தென்னிந்திய புத்தவிகார் பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிப்பகங்களில் இந்த கருத்தியல் நீக்கமர நிலை பெற்றிருக்கிறது. இந்த கருத்தியலை தாங்கின நூல்களை மட்டும்தான் பதிப்பிக்க வேண்டும் என்று அவர் உறுதியாக இருந்தார். எந்த ஒரு பதிப்பாளனுக்கும் ஒரு சிந்தனை முறை இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் அந்த பதிப்பாளர் நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பார். அப்படி ஒரு கண்ணோட்டத்தோடு தான் இந்த நூல்களை அவர் வெளியிடத் தொடங்கினார். தொடக்கத்தில் ambedkar எழுதிய புத்தரும் அவர் தம்மமும் நூலுக்கு எதிராக அந்த நூலை கேலி பேசி ஒரு மார்க்சிய தோழர் ஒருவர் ambedkar அவர் தம்மமும் என்று ஒரு நூலை 1000 பக்கங்களுக்கு எழுதியிருந்தார். அந்த நூல் இங்கே சென்னை புத்தக கண்காட்சியில் பரபரப்பாக விற்று கொண்டிருந்தது. நாங்கள் எல்லோரும் அந்த நூலை வாங்கி வாசித்து பார்த்தோம். எங்களுக்கு கொந்தளிப்பு தாங்க முடியவில்லை. அந்த நூலுக்கு மறுப்பு பல பேர் எழுதி கொண்டிருந்தோம். அதில் அந்த நூலை மிக விரைவாக எழுதி முடித்தார் நமது நண்பர் கார்மார்க்ஸ் சித்தார்த்தர் அவர்கள். 250 பக்கங்களுக்கு மேல் அந்த நூல் இருந்தது. அந்த நூலை வெளியிடுவதற்கு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சந்தித்து அவர் உதவி கேட்ட பொழுது அப்பொழுதுதான் ஒரு பதிப்பகத்தை தொடங்க வேண்டும் என்ற சிந்தனை அவருக்குள் முளைவிட்டது. ambedkar உக்கு எதிராக ambedkar ஐ கேலி செய்து அந்த நூல் எழுதப்பட்டிருந்ததினால் கொந்தளித்து போய் அந்த நூலை உடனே வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று அவர் அவ்வளவு அவ்வளவு வேகப்பட்டார். அந்த நூலை அச்சிடுவதற்கு என்னை அழைத்து பேசிய பொழுது நான் அது குறித்து அவரிடம் பேசினேன். உண்மையில் ஒரு பதிப்பகத்தை தொடங்க வேண்டிய தேவை நமக்கு அதிகமாகவே இருக்கிறது. ஏற்கனவே நீலம் புத்தக நீலம் நண்பர் ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் நீலம் என்ற ஒரு பதிப்பகத்தை தொடங்கி மிக சிறப்பாக அதை இயக்கி கொண்டிருந்தார், இயக்கி கொண்டிருக்கிறார். இன்னமும் நூல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பதிப்பகத்தினுடைய தேவை, ஒரு பத்திரிகையினுடைய தேவையை உணராத சமூகமாக நாம் இருக்கிறோம். எனவேதான் நூல்கள் விற்பனையாவதில்லை. அவருக்கு தெரியும் ஒரு பதிப்பாளர் எந்த அளவிற்கு, நானும் ஒரு பதிப்பகத்தை நடத்துகிறேன், எந்த அளவிற்கு அதில் நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம் என்பதை நாங்கள் அறிவோம். அவர் இயக்குனர் ரஞ்சித்தம் அவர்களும் அறிவார்கள். நூல்களை வாங்கி படிப்பதில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தயக்கம், ஒரு இளக்காரம் கற்பனைக்கு எட்டாதது. ஆனால் ஒரு நூலகத்தை, ஒரு பதிப்பகத்தை எப்படியாவது தொடங்கிவிட வேண்டும் என்பதில் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உறுதியாக இருந்தார். மிக தொடக்கத்தில் ambedkar அவர் தம்மமும் நூலுக்கு மறுப்புரையை அவர் ஒரு நூலை வெளியிட வேண்டும் என்ற வேகத்தில் தான் வெளியிட்டார். அதன் பின்னர் அதனுடைய தேவையை அவர் புரிந்து கொண்ட பிறகு பல்வேறு தலைப்புகளை எந்தெந்த நூல்களை வெளியிட வேண்டும் என்று ஒரு பட்டியலையே தயாரித்தோம் நாங்கள். அந்த பட்டியல் 100க்கு மேல் சென்றது. நண்பர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் அறிவார்கள், 100 நூல்களுக்கு மேல் அந்த பட்டியல் சென்றது. அவ்வளவு தேவை இருக்கிறது. இப்போ இந்த தலைப்புகளை எல்லாம் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே சொன்னார். அந்த அளவிற்கு அவருக்கு அந்த கண்ணோட்டம் இருந்தது. இப்பொழுது அந்த பதிப்பகத்தில் 25க்கு மேற்பட்ட நூல்கள் வந்திருக்கின்றன. நண்பர்களே, அந்த நூல்கள் அனைத்தும் கட்டுக்கட்டாக அங்கே வீட்டில் தேங்கி இருக்கிறது. நான் தலைவரை பார்த்து சொன்னபோது கூட சொன்னேன், நூல்களை கட்டாய வாங்க வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு உத்தரவிடுங்கள். கிராமங்களுக்கு சென்று மக்களுக்கு நூல்களை கொண்டு போய் சேர்ப்பதில் நிர்வாகிகளில் ஈடுபடுத்துங்கள் என்று நான் சொன்னேன். அவர் அதை பார்க்கலாம் சொல்கிறேன் என்று சொன்னவர் இறுதி வரை அது நிறைவேற்றப்படவே இல்லை. இப்பொழுது தலைமை இருக்கக்கூடிய நண்பர் ஆனந்தன் அவர்களுக்கும் நான் இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். தொடர்ச்சியாக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொண்டு வந்த நூல்களை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டியது நமது கடமை. இது வெறும் நூலை கொண்டு போய் வைக்கிறோம் என்று பொருள் அல்ல, கருத்தியலை கொண்டு போய் வைக்கிறோம், மக்கள் மனதில் வைக்கிறோம், மக்களின் சிந்தனையில் வைக்கிறோம். அப்பொழுதுதான் இயக்கம் பலப்படும், அப்போதுதான் இயக்கம் வளரும். அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில் மக்கள் நம் பின்னால் தொடர்வார்கள். எனவேதான் இந்த பதிப்பகத்தை அவர் ஒரு இயக்கமாக உருவாக்கி வளர்த்தெடுத்தார்.
இரண்டாவது, கூடுதலாக ஒன்றை சொல்ல வேண்டும். இங்கே தென்னிந்திய பதிப்பாளர் சங்கம் புத்தக கண்காட்சியை நடத்துகிறது. தலித் பதிப்பாளர்களுக்கு அங்கே இடம் கிடைப்பதே இல்லை. நான் 2004 கலகம் வெளியீட்டகம் என்ற பதிப்பகத்தை தொடங்கினேன். அந்த பதிப்பகத்தின் சார்பாக ஒரு கடை கேட்டு நடநடையாக அலைந்தேன். தலித் என்பதாலும் கலகம் என்ற பெயரில் வெளியீட்டகம் வைத்திருந்ததினாலும் எனக்கு கடை கிடைக்கவே இல்லை, கடைசி வரை கிடைக்கவே இல்லை. 2-3 ஆண்டுகள் அலைந்து விட்டு இனிமேல் இங்கே வர வேண்டாம் என்று நான் நிறுத்தி கொண்டேன். அதன் பிறகு நீலம் நீலம் பதிப்பகத்திற்கு அவர்கள் கடை வழங்கினார்கள். ஏனென்றால் நீலம் பதிப்பகம் அவர்கள் கேட்ட தொகையை விட கூடுதலாக கொடுக்க தயாராக இருந்தது. எங்களை போன்ற பதிப்பாளர்கள், மிகவும் வறுமையில் வாடிய பதிப்பாளர்கள் தென்னிந்திய புத்தக கண்காட்சியில் இதுவரை கடை வைக்க முடியவில்லை. தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலையிட்டார். தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அதில் தலையிட்டார். அப்படியா, பார்த்துக் கொள்கிறேன் என்று நண்பர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் விண்ணப்ப படிவத்தை நிரப்பி கொடுத்தார். ஆம்ஸ்ட்ராங் என்ற சொல், அந்த பெயர் அங்கே எந்த பதிப்பாளர்களை கலங்கடித்தது. வேறவர் எதையும் சொல்லவில்லை. தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் நடத்துகிற பதிப்பகம் என்று மட்டும்தான் சொன்னார். அத்தனை தடைகளையும் அது உடைக்கிறது. எனவேதான் இந்த பதிப்பகம் தலைவர் கண்ட கனவு. இந்த பதிப்பகம் தலைவர் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற கருத்தியலை பதிவு செய்கிற நூல்களை வெளியிட்டிருக்கிறது. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். எந்த வகையான கருத்தியலை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நாம் எதிர்நோக்குகிறோமோ அந்த கருத்தியலை இந்த நூல்கள் பதிவு செய்திருக்கின்றன. மதம் மிக முக்கியமான பங்காற்றுகிறது அரசியலில். இந்து மதம் இந்திய நாட்டினுடைய அரசியலில் மிக முக்கியமான பங்காற்றுகிறது. இந்து மதம் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண்களின் மீது நடக்கிற வன்கொடுமைகளுக்கு அது பங்காற்றுகிறது. ஒவ்வொரு வன்கொடுமைக்கும் பின்னால் இந்து மதம் இருக்கிறது. நாம் நடத்துகிற அரசியலுக்கு ஒரு மத பின்னணி தேவை, அது பௌத்தம். தலைவர் அவர்கள் நமக்கு காட்டி சென்ற வழிமுறை, சிந்தனை முறை, அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நாம் நடத்துகிற அரசியலுக்கு பின்னணி பௌத்தம்தான். அந்த ஊக்கத்தை, ஆற்றலை, அந்த சிந்தனை முறையை பௌத்தம் தான் வழங்குகிறது. நண்பர்களை, நான் சொல்லுவேன், பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு கூட அவருடைய ஆற்றலை, சிந்தனை முறையை வகுத்து தந்தது பௌத்தம் தான். எனவேதான் பௌத்தத்தை மிக முக்கிய கோட்பாடாக, தனது உயிர் மூச்சாக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எடுத்துக்கொண்டார். நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டில் ஒரு பௌத்த பண்பாட்டை கட்டி அமைத்தவர் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
இது அதற்கு முன்னால் நடந்த எந்த தலைவரும் செய்யாத ஒரு செயல். நான் அதிசயமாக பார்த்தேன் அவரை. நீங்கள் காலம் தந்த தலைவர் என்று அவர் தலைப்பிட்டிருக்கிறார். உண்மையில் அவர் காலம் தந்த தலைவர். அரிய கண்ணோட்டத்தோடு இருந்தவர். அரிய கண்ணோட்டம், வேறு எந்த தலைவருக்கும் வராத அரிய கண்ணோட்டம் அது. பௌத்தத்தை புரிந்து கொள்வதற்கென்று ஒரு தனி திறன் தேவை, ஒரு சிந்தனை முறை தேவை. தலைவர் அவர்களுக்கு அது இருந்தது. நண்பர்களே, நான் முடிக்க விரும்புகிறேன். தலைவர் வெளியிட்ட நூலகத்தை, நடத்திய நூலகத்தை இன்னும் 100 ஆண்டுகளுக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். 100 ஆண்டுகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அது நமக்கு வழங்குகிற ஆற்றல் அளப்பெரியது. இந்த ஆற்றலை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விடுவோமே ஆனால் அணி அணியாக திரண்டு வருவார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி வருகிறேன். நன்றி.